ஐயோ, என்ன நீ துணியெல்லாம் அவுக்குற? ஐயோ ஐயோ ஐயப்பா, ஏ பேஜார் பண்ணாதா மாமி. ஐயோ, என்னம்மா இப்படி கலீஜ் பண்றே நீ? ஐயோ ஐயோ பாய், ஐயோ விட்டுற, ஐயோ. கியாமா இது மாதிரி பார்த்ததே இல்லை நானு. சூப்பர்மா சூப்பர். அட மேர மாமி மாமி மேர மாமி. கியாமா ये கியாமா ये. ஐயோ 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 ஐயோ,
சச்ச, உலகத்துல இவ்ளோ மோசமானவளை நான் பார்த்ததே இல்ல. கேவலம் கேவலம். இனிமே நான் இந்த ஆத்துல இருந்தா தூக்குதான் மாட்டேன்னு சாகணும்.
ஜானகி, என்னென்னமோ பேசுறியே, என்னம்மா இது?
நான் போறேன்.
என்னம்மா அது போறேன் போறேன்னு அபசகனமா பேசிட்டு இருக்கேன்?
நான் ஒண்ணு சாக போல, நான் என் பாட்டி கிட்ட போறேன். அப்பா வந்தா சொல்லுங்க, இனிமே இந்த ஆத்து பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்னு சொல்லிடுங்க.
அது சரி, அதுக்காக டைவர்ஸ் ஆனவங்க கூட மறுபடியும் போய் நீ
டைவர்ஸ் ஆனா என்ன? டைவர்ஸ் ஆனாலும் என் பாட்டி இன்னும் என்ன மறக்கல. வயசான வாழ்க்கை இவ்வளவு சபல புத்தி இருக்கிறச்சு, என் பாட்டி என்னையே நினைச்சிட்டு இன்னும் சுத்தமா வாழ்ந்துட்டு இருக்காரு. என் வாழ்க்கையே அவர் தான் இனிமே.
அம்மா குழந்தை, நான்
ஆமா, குழந்தை ஸ்கூல்ல இருந்து வந்தா நீங்களே கொண்டு வந்து விட்டுருங்க. அது கூட அப்பா வரக்கூடாது. ஆமா சொல்லிட்டேன்.
இது ஜானகி, ஐயோ நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. ஜானகி, அவசரமான முடிவு, பை பை. ஆனா அழகான முடிவு, இனிமே எம்பாடு ஜாலி தான்.
நம்பவே முடியலம்மா.
அடாடாடாடாடா, ஏன்டா கையை எடுத்துட்ட? போடு, நல்லா போடு. அந்த கன்றாவை தான் ஏற்கனவே பார்த்தாச்சே. முதலாளிக்கு மாமி மேல ஆசை, மாமிக்கு வேலைக்கார மேல ஆசையா? முதலாளிட்ட சொல்லி உன் சீட்டை கிழிக்கிறேன். ஏற்கனவே ஜானகி வீட்டு விட்டு துரத்தியாச்சு.
ஜானகிய துரத்துட்டல.
ஆமா, இனிமே வரமாட்டா, பாண்டியன்ட்ட போயாச்சு.
ஐயோ
ஐயோ,
ஏ மாமி மாமி எங்க போறீங்க? முதலாளிட்ட சொல்லி உன்னை சீட்டை கிழிச்சதுக்கு அப்புறம் தான் இங்க இருந்து போக முடியும். ஆமா, இரும்பு பிடி. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, அம்மா, நீ பொம்மநாட்டியா ஆமநாட்டி அடிக்கிறிய? ஐயோ மிதிக்கிறா. ஐயோ அம்மா,
பாய், பாக்கி நீங்க பார்த்து ஃபினிஷ் பண்ணிடுங்க.
तू छोड़ बाबा, देख ले तू. ஏய் மாட்னியா மகியா
ஐயோ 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 ஏய், என்னடா அது இப்படி போட்டு அடிக்கிறேன்? காதுல பூ இருக்க? ஐயோ பாச்சா, ஐயோ.
பாப்பியா பொம்னாட்டிங்க பாப்பியா நீ?
Hello, how are you? கீழ் வீட்ல சாவி கேட்கும் போது சொன்னாங்க யாரோ வந்திருக்காங்கன்னு. நீங்க தானா?
நீ
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியும். நான் பாண்டியனோட டான்ஸ் ஆடுறவ.
அப்ப இந்த துணி எல்லாம் உன்னோடது தானா?
ம், இதெல்லாம் என்னோடது இல்ல, அவங்களோடது.
அவங்கன்னா?
சண்முகி.
சண்முகியா?
ஆமா, டெய்லி ராத்திரிக்கு வருவாங்களே.
எது, டெய்லி ராத்திரியில வருவாளா? ஈஸ்வரா,
எனக்கு தெரியாதுப்பா, பாண்டியன் தான் சொல்வாரு அவங்க ராத்திரில வருவாங்கன்னு. நான் பகல தான் வருவேன்.
என்னது, நீ பகல்ல சண்முகி ராத்திரிலையா?
என்னங்க நீங்க சண்முகி வரது போறதெல்லாம் என்கிட்ட கேக்குறீங்க? சண்முகிய பாண்டியன் வச்சிருக்காரு, அது சமையலுக்காக வச்சிருக்காரு. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
சமயக்காரி சமயக்காரி துணி மேல ஏன் இப்படி எரிஞ்சு கிடக்கு? அவுத்து போட்டுட்டு அப்படின்னு சமையல்.
இது பாருங்க, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமா கரெக்ட், தப்புதான், எல்லாமே தப்புதான், என்ன சுத்தி எல்லாமே தப்புதான். நான் புரிஞ்சிட்டதா லேட். இனிமே எல்லாமே பாண்டி தான் நினைச்சிட்டு வந்தேன்.
காட், என்னங்க நில்லுங்க, என்னங்க என்னங்க நில்லுங்க, நான் சொல்றது கேளுங்க.
இல்ல, அப்பாவும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை. நான் போறேன். இனிமே நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?
இது பாருங்க, அவர் வந்து கேட்டு நான் என்ன சொல்லட்டும்?
சொல்லு, பாண்டி கிட்ட சொல்லு, நான் மொத்தமா போயிட்டேன்னு சொல்லு.
இது பாருங்க, விபரீதமா எந்த முடிவும் எடுத்துறாதீங்க. பாண்டி வரட்டுமே.
பாண்டி போடி மேல மேல போடினா. பாண்டியா பாண்டி, விபரீதம்.
இது பாருங்க, ப்ளீஸ் நான் சொல்றத கேளுங்க.
இனிமே விபரீதமா நடக்கிறதுக்கு என்ன இருக்கு? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
Please one minute please.
Janaki, Janaki!
Pandian, Pandian,
Janaki எங்க?
பாண்டியன் எங்க?
பாண்டியன் போயாச்சு.
இப்பதானே குரல் கேட்டது.
ஐயோ, நான் தான் போச்சேன். ஜானகி எங்க?
இப்பதான் வந்துட்டு போனாங்க.
எங்க போனா?
தற்கொலை பண்ணிக்க சாவறதுக்கு.
ஐயோ, ஏன்?
ஐயோ சாரி, உங்களுக்கும் பாண்டியனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு தப்பா நினைச்சு போயிட்டாங்க.
ஐயோ, இதுல என்ன தப்பு இருக்கு? அந்த தொடர்போட உண்மையை சொல்றதுக்கு தான் நான் வந்தேன்.
அடி பாவி, ஜானகி சொன்னது கரெக்ட் தான். அப்போ நீ குலுக்கி குலுக்கி நடக்கும் போதே நினைச்ச அவளுக்கும் இல்லாம எனக்கும் இல்லாம எப்படி பண்ணிட்டியடி பாவி.
ஐயோ, அட போங்கடா.
ஏய் இருடி,
இருடா, இருடி.
நீ இருடி, உனக்கும் பாண்டியனுக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லிட்டு போடி.
ஐயோ, அது முதல்ல இருந்து சொல்லணும். கையை விடு.
டி மாமி, ஏய் நில்லடி, என்ன ஓட்ட ஓடுறா? ஏய் நில்.